தற்போது கிடைத்திருக்கும் முக்கிய செய்தி, எட்டு மாவட்டங்களில் மழைக்கு வாய்ப்புள்ளதாக இந்திய வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கிறது. மதியம் ஒரு மணி வரை எட்டு மாவட்டங்களில் மழைக்கு வாய்ப்புள்ளதாக இந்திய வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கிறது. மேலும் விவரங்களோடு இணைகிறார் செய்தியாளர் வீரகுமார். வீரகுமார், வணக்கம். விவரங்களை வழங்கலாம்.
வணக்கம் சுமதி. இன்று மதியம் ஒரு மணி வரை டெல்டா மாவட்டங்களான நாகப்பட்டினம், தஞ்சாவூர், திருவாரூர் மற்றும் தென் தமிழக மாவட்டங்களான தூத்துக்குடி, திருநெல்வேலி, புதுக்கோட்டை, ராமநாதபுரம் மற்றும் கடலோர மாவட்டமான கன்னியாகுமரி ஆகிய எட்டு மாவட்டங்களில் இடி மின்னலோடு கூடிய மிதமான மழைக்கு வாய்ப்பிருப்பதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் அறிவித்திருக்கிறது. அதாவது தமிழகத்திற்கு இன்று ஆரஞ்சு நிற எச்சரிக்கையானது ஏற்கனவே விடப்பட்டிருந்த நிலையில் தமிழகத்தில் பரவலாக பல்வேறு உள் மாவட்டங்களில் மழை பெய்து வரக்கூடிய காட்சிகளை பார்க்க முடிந்தது. அதோடு மட்டுமல்லாமல் தென்காசி, விருதுநகர், தூத்துக்குடி போன்ற பகுதிகளில் கனமழை முதல் மிக கனமழை பெய்தும் அருவிகளில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய காட்சிகளையும் பார்க்க முடிந்தது. அதையொட்டி அடுத்து வரக்கூடிய மூன்று மணி நேரமான மதியம் ஒரு மணி வரை தமிழகத்தில் எட்டு மாவட்டங்களில் மிதமான இடி மின்னலுடன் கூடிய மழைக்கு வாய்ப்பிருப்பதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் அறிவித்திருக்கிறது. சுமதி.
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி வீரகுமார். தமிழகத்தில் கனமழை எச்சரிக்கையை அடுத்து நான்கு மாவட்டங்களுக்கு மாநில பேரிடர் மீட்புப் படையினர் அனுப்பி வைக்கப்பட்டுள்ளனர். தமிழகத்தில் அடுத்த நான்கு நாட்களுக்கு கோவை, நீலகிரி, கன்னியாகுமரி மற்றும் திருநெல்வேலி ஆகிய மாவட்டங்களில் மிக கனமழை பெய்யும் என வானிலை ஆய்வு மையம் எச்சரிக்கை விடுத்திருந்தது. இந்த எச்சரிக்கையை அடுத்து கோவை, நீலகிரி, கன்னியாகுமரி மற்றும் திருநெல்வேலி ஆகிய நான்கு மாவட்டங்களுக்கு மாநில பேரிடர் மீட்புப் படையினர் அனுப்பி வைக்கப்பட்டுள்ளனர். அந்த வகையில் கோவை, நீலகிரி, கன்னியாகுமரி மற்றும் திருநெல்வேலியில் தலா தொன்னூறு வீரர்கள் கொண்ட மூன்று குழுக்கள் முகாமிட்டுள்ளனர். அனைத்து மீட்பு உபகரணங்களுடன் பேரிடர் மீட்புக் குழுவினர் தயார் நிலையில் உள்ளனர் என மாநில பேரிடர் மீட்புப் படையினர் தெரிவித்துள்ளனர். இதனிடையே தமிழ்நாடு அரசின் கோரிக்கையை ஏற்று அரக்கோணத்தில் கூடுதல் தேசிய பேரிடர் மீட்புப் படையினர் தயார் நிலையில் உள்ளனர் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மக்களவைத் தேர்தலில் பதிவாகும் வாக்குப்பதிவு விவரங்களை நாற்பத்தெட்டு மணி நேரத்தில் இணையதள பக்கத்தில் வெளியிட முடியாதா என தலைமை தேர்தல் ஆணையத்துக்கு உச்சநீதிமன்றம் கேள்வி எழுப்பியுள்ளது. மக்களவைத் தேர்தல் வாக்குப்பதிவு விவரத்தை வெளியிடுவதில் காலதாமதம் ஏற்படுவதாக உச்சநீதிமன்றத்தில் தொடர்ந்த வழக்கை விசாரித்த நீதிபதிகள் வாக்குப்பதிவு விவரங்களை உடனடியாக வெளியிடுவதில் தேர்தல் ஆணையத்துக்கு என்ன சிக்கல் இருக்கிறது என கேள்வி எழுப்பினர். ஏராளமான தகவல்களை சேகரிக்க உள்ளதால் தாமதம் நிலவுவதாக தேர்தல் ஆணைய தரப்பு வழக்கறிஞர் வாதிட்டதை அடுத்து இந்த விவகாரத்தில் ஒரு வாரத்தில் பதிலளிக்குமாறு உத்தரவிட்டு அடுத்த கட்ட விசாரணையை மே இருபத்தி நான்காம் தேதிக்கு நீதிபதிகள் ஒத்திவைத்தனர்.